மீன ராசி அன்பர்களுக்கு குரு பகவான் மூன்றாம் இடமான ரிஷபராசியில் குரு வக்ரம் அடைகிறார். இது மீன ராசி அன்பர்களுக்கு செய்ய முடியாத மாற்றத்தையும் செய்யக்கூடிய ஒரு தன்னம்பிக்கை வரக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும் போது இந்த மீன ராசி அன்பர்களுக்கு. ஏன்னா தனஸ்தானத்தை நோக்கி அந்த குரு பகவான் பயணிக்கிறார் இந்த காலகட்டத்துல 4 மாதத்துல. இது மீன ராசி அன்பர்களுக்கு வரவேண்டிய பண வருமானம், அதாவது தொழில் ரீதியாக வரவேண்டிய வருமானங்கள், கடன் சம்பந்தமான வருமானங்கள், இது எல்லாமே வரக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்க போகுது. நிறைய மீனராசி அன்பர்கள் பெரிய பெரிய ப்ராஜெக்ட்ஸ் எல்லாம் கற்பனையில வச்சிருக்கிறீங்க, எல்லாமே அப்படியே ஹோல்டுல வச்சிருக்கிறீங்க. ஏன்னா உங்களால செய்ய முடியுமா? ஏன்னா கடந்த காலத்துல இழந்த இழப்புகள் நிறைய, மற்றவர்களுக்காக செய்து செய்து அந்த இழப்புகளை நீங்க பார்த்து உங்களுக்கு இப்போ நீங்க உங்களுக்காக உழைக்கணும்ன்ற போது நிறைய ஒரு முரண்பாடான கருத்துக்கள் உங்களுக்குள்ளேயே வருது. நம்ம இதை செஞ்சு மாட்டிக்க கூடாது திரும்பியும் அந்த தொழில, இதனால நிறைய வீழ்ச்சிகளையும் சந்திக்க கூடாது மறுபடியும் அப்படின்ற ஒரு எண்ணங்கள் உங்களுக்கு ஓடிக்கிட்டே இருக்கு. இது குரு வக்ரகதி உங்களுக்கு அதற்குண்டான ஒரு மாற்றங்களை கொடுக்கறதுக்குண்டான ஒரு நேரம். ஏன்னா கையில ஒரு பினான்ஸா நீங்க அதாவது வெல் செட்டில்டா இருந்தாலும் உங்களால பிசினஸ் நடத்த முடியும். அந்த பிசினஸ் நடக்கிறதுலயுமே சில பிரச்சனைகள் உங்களுக்கு இருந்துகிட்டே இருக்கு. நிறைய பேருக்கு லீகலி ப்ராப்ளம்ஸ் எல்லாம் நிறைய இருக்கு. அந்த இதெல்லாம் சரி பண்ணிக்கிட்டீங்கன்னா கண்டிப்பா இந்த குரு வக்ரநிலை இந்த மீனராசி அன்பர்களுக்கு நிறைய ஒரு மாற்றங்களை கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும் போது இந்த மீனராசி அன்பர்களுக்கு கடந்த காலத்துல பாத்தீங்கன்னா நீங்க எப்பவுமே நேர்மையா இருந்ததுதான் பிரச்சனை. இன்னைக்கு நேரத்துக்கு பாத்தீங்கன்னா இனிமே நம்ம நேர்மையா இருக்கக்கூடாது, நம்ம இனிமே நேர்மையா இருக்கக்கூடாது, ஏன்னா இந்த நேர்மையினாலதான் நம்ம நிறைய இழந்தோம் அப்படின்னு நீங்க மனதளவுல நினைச்சா கூட உங்களுடைய குணாதிசயங்கள் அந்த நேர்மையிலிருந்து பிரிய முடியாத ஒரு நேரமாக தான் இருக்கு. இந்த குரு வக்ர கதி அடையும் போது அந்த குணாதிசயங்கள் ஆட்டோமேட்டிக்காக மாறக்கூடிய ஒரு நேரம். தற்காலிகமாக ஒரு 4 மாதங்களுக்கு நீங்க எப்படி செயல்படணும்ன்றத அந்த குரு பகவான் தான் தீர்மானிக்க போறார். கர்மஸ்தானாதிபதி மூன்றாம் இடத்துல இருக்கும்போது உங்களுடைய முயற்சிகள்ல ஒரு சில மாற்றங்கள், ஒரு நல்ல வளர்ச்சிகள், அந்த மாற்றங்கள் மூலமாக நல்ல வளர்ச்சிகள் அடைவதற்கு இந்த குரு வக்ரகதி ஒரு நல்ல ஒரு வாய்ப்பை கொடுக்க போகுதுன்னு தான் சொல்லணும் இந்த மீன ராசி அன்பர்களுக்கு. மீன ராசி அன்பர்களுக்கு வேலை வாய்ப்பு, வேலைன்னு சொன்னாலே அவங்க கண்ணீர் விடுவாங்க. மேடம் நான் எங்க போனாலும் எனக்கு பிரச்சனை தான் மேடம், வேலையில எனக்கு ஒரு 10 வருஷமா வேலை செய்யறேன், ஆனாலும் இப்போ இந்த காலகட்டத்துல ஏன்னா எங்களுக்கு சனி ஏழரை சனியினுடைய தாக்கமா என்னன்னு தெரியல, ஒரு கடந்த ஒரு 6 மாதங்களாக அந்த வேலையில நிறைய பிரச்சனைகளை சந்திச்சுட்டு இருக்கிறேன். அந்த வேலையில என்னால வேலையை விட்டுருவேன் போல இருக்கு, அந்த மாதிரியா இருக்கிறேன் நான் அப்படின்னு சொல்லக்கூடியவர்களுக்கு எல்லோருக்குமே இந்த காலகட்டம் நீங்க வேலையை விட்டாலும் ஒண்ணுமே பயப்படாதீங்க. கண்டிப்பா வேற வேலை கிடைப்பதற்கு உண்டான ஒரு நேரம். நீங்க யோசிக்கக்கூடிய விஷயம் எதுவா இருக்கணும்னா, நீங்க நல்லா ஒரு 4 வேலையை எடுத்து வச்சுக்கணும். ஒரு ஆப்பர்ச்சுனிட்டின்னு இல்லாம நிறைய வாய்ப்புகளை நீங்க வச்சிருந்தீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு அங்க நிறைய மாற்றங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு நேரம். ஒரு வேலையில ஒரு கிடைக்காத ஒரு வருமானம் இன்னொரு வேலையில உங்களுக்கு கண்டிப்பா கிடைக்கும். உங்களுடைய தகுதிக்கு ஏற்ற, திறமைக்கு ஏற்ற வருமானம் கிடைப்பதற்குண்டான ஒரு நேரமாக தான் இருக்க போது இந்த மீன ராசி என்பவர்களுக்கு. இதனால் வரைக்கும் உங்களுடைய தகுதியும் திறமையும் அவமானப்படுத்தப்பட்டதே ஒழிய, அசிங்கப்படுத்தப்பட்டதே ஒழிய உங்களை அங்க அங்கீகரிக்கப்படவில்லை. இந்த குரு வக்ரகதி உங்களுக்கு அந்த மாதிரியான ஒரு அங்கீகாரத்தை, ஒரு புகழ்ச்சியை கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்க போது இந்த மீன ராசி அன்பர்களுக்கும் மீன லக்ன அன்பர்களுக்கும் மீன ராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் ஒரு நல்ல ஒரு வெற்றியை தரக்கூடிய ஒரு காலகட்டம். வேலை சம்பந்தமாகவும் சரி, அதாவது புதுசா ஒரு ப்ராஜெக்ட், வேலையில உங்களுக்கு ஒரு புது ப்ராஜெக்ட் கொடுக்குறாங்க. எதுக்காக கொடுக்குறாங்க? நீங்க அந்த வேலையில இருந்து போகணுன்றதுக்காக தான் கொடுக்குறாங்க. எவ்வளவு பெரிய டஃப்பான டாஸ்க் எல்லாம் கொடுத்து வேலை செய்யக்கூடியவர்கள் இந்த மீனராசி என்பது தான். நீங்க அந்த ஒரு டாஸ்கையுமே ஈஸியா கம்ப்ளீட் பண்ணி உங்களுக்கு உண்டான திறமையை வெளிக்காட்ட போறீங்க. அதனால பயப்படவே பயப்படாதீங்க. உங்களுக்கு ஒரு நல்ல வளர்ச்சின்றது இந்த மீனராசி என்பவர்களுக்கு காத்துட்டு இருக்குது. இந்த காலகட்டத்துல உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு முன்னேற்றம் குடும்பம் ரீதியாக, திருமணம் ரீதியாக. அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த காலகட்டத்துல உங்களுக்கு நிறைய திருமணத்திற்காக முயற்சிகள் எடுக்க போறீங்க. ஏன்னா குடும்பஸ்தானத்தை நோக்கி வராரு இல்லையா குரு பகவான். அதனால குடும்பம் சம்பந்தமாக நிறைய ஒரு முயற்சிகள் இருக்கும். அதுல எல்லாம் வெற்றியை அடைவதற்குண்டான ஒரு வழிவகைகள் லக்னத்திலேயே, அதாவது ராசியிலேயே ராகு இருந்ததுனால நிறைய முயற்சிகள்ல தோல்விகளை சந்திச்சிருப்பீங்க. இன்னைக்கு நேரத்துக்கு உங்களுக்கு குரு பகவான் வக்ரகதி அடைந்து அந்த வக்ரகிரகத்தோடு சேரும் போது உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே வெற்றியை தரக்கூடிய ஒரு முயற்சிகளாக தான் இருக்க போகுது இந்த மீனராசி அன்பர்களுக்கு. மீனராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டத்துல வெளிநாட்டு சம்பந்தமான வாய்ப்புகள், மூன்றாம் இடத்துல குரு வக்ரகதி அடைகிறாரு அப்படின்ற போது அந்த வெளிநாட்டு சம்பந்தமான வாய்ப்புகள் நிறைய வரப்போகுது. அதே சமயத்துல வெளிநாட்டுக்காக பணம் யாராவது கொடுத்திருந்தீங்கன்னா கூட அது ஒரு நல்ல ஒரு வளர்ச்சியாக தான் இருக்கும். வெளிநாட்டுல இன்வெஸ்ட்மெண்ட் பண்றது, வெளிநாட்டுல இருக்கிறவங்க இங்க இந்தியால இன்வெஸ்ட் பண்றது, இந்த மாதிரியான இன்வெஸ்ட்மெண்ட் முயற்சியில ஒரு நல்ல ஒரு வளர்ச்சிகள் இருக்க போது இந்த மீனராசி அன்பர்களுக்கு.
மீன ராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டத்துல நீங்க வந்து பாத்தீங்கன்னா தீராத வியாதிகள் எல்லாமே தீரக்கூடிய ஒரு நேரமாகவும் இருக்கும். நிறைய மருத்துவ செலவுகள் இருக்கு, விபத்துகள் இருந்தது, என்னால 6 மாசமா வேலைக்கே போக முடியல அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு அது எல்லாமே சரியாகி உங்களுக்கு உண்டான வருமானத்தை பார்ப்பதற்கு உண்டான ஒரு நேரமாக இருக்கும். ஏன்னா சில பேர் விபத்து நடந்து நடந்து வெளியில போறதுக்கு பயந்து போய் இருக்கிறீங்க. அதனாலதான் நிறைய பேர் பாதிக்கப்பட்டிருக்கிறீங்க. அதுலயும் மீனராசி பெண்கள் அதிகமாக பாதிக்கப்பட்டிருக்கிறீங்க. கணவனுடைய மருத்துவ செலவுக்காக நீங்க போராடி போராடி உங்களுடைய வாழ்க்கையில உங்களுடைய வாழ்க்கையே போச்சுன்னு தான் சொல்லணும். அந்த அளவுக்கு நீங்க போராடிட்டு இருக்கிறீங்க. உங்களுடைய போராட்டம் நிறைவுக்கு வருவதற்கு உண்டான ஒரு நேரமாக இருக்கும் போது இந்த மீன ராசி அன்பர்களுக்கு இது எல்லாமே நம்ம கோச்சார நிலவரப்படி பலன்கள் சொல்லிட்டு வந்துட்டு இருக்கிறோம். உங்களுடைய தசாபதி பலன்களை தெரிஞ்சுக்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு நீங்க என்கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் Astro Poorna. நன்றி, வணக்கம்.